தமிழர்களை இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை பதவி விலக கோரியும், தொடர்ந்து தமிழர் விரோத போக்கை கடைபிடித்து வரும் ஒன்றிய பிஜேபி மோடி அரசை கண்டித்தும் கடலூர் மைய மாவட்டம் விருதாச்சலத்தில் ஹவுரா விரைவு ரயிலை மறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் PR நீதிவள்ளல் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இதில் நகர செயலாளர் முருகன், விருதாச்சலம் ஒன்றிய செயலாளர் சுப்பு ஜோதி, ஒன்றிய துணை செயலாளர் கவியரசு சரவணன், ஒன்றிய பொருளாளர் எழில்வாணன், சிறப்பு நகர பொறுப்பாளர் மேட்டுக்காலனி முருகன், மாவட்ட அமைப்பாளர் காவி தன்ராஜ், ஒன்றிய நிர்வாகிகள் வீரத்தமிழன், ஜூட் வீரமணி, ராகுல், ரமணா, மேட்டுக்காலனி சதீஷ், அகத்தியன் பாலா, தோரவள்ளூர் முகாம் செயலாளர் அருள்சுகன், மாத்தூர் ஐயம்பெருமாள் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாடாளுமன்ற மக்களவையில் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஜனநாயகமற்றவர்கள், அநாகரிகமானவர்கள் என்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியிருக்கிறார். தமிழ் தேசிய பேரினத்தை அவமானப்படுத்தியிருக்கிறார். அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும். தொடர்ந்து மத்திய ஒன்றிய அரசு தமிழர் விரோத போக்கை கடைபிடித்து வருகிறது. தமிழர்களையும் தமிழக பள்ளி மாணவர்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் வஞ்சித்து வருகிறது மத்திய மோடி அரசு. அதை கண்டித்தும் இன்றைக்கு விருத்தாசலத்திலே மாபெரும் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டின் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாடாளுமன்ற மக்களவையில் ஒரு ஒன்றிய அமைச்சர் அநாகரிகமானவர்கள், ஜனநாயகமற்றவர்கள் என்று சொல்வது மிகவும் கண்டிக்கத்தக்கது. விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக இதை கண்டிக்கின்றோம். மத்திய மோடி அரசு இன்றைக்கு தமிழ், தமிழர், தமிழ்நாடு, தமிழ் மக்கள் இவர்களை எப்போதும் இவர்களுக்கு எதிரான விரோத செயல்களை, தமிழர்களுக்கு எதிரான விரோத போக்கை கடைபிடித்து வருகிறது. இதை விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். மும்மொழி கொள்கை எங்களுக்கு தேவையில்லை, இருமொழி கொள்கை போதும் என்று சொல்லிவிட்டோம். இந்தி மொழி தேவையில்லை, இருக்கிற மொழி போதும், அன்னை தமிழ் போதும். அன்னை தமிழ் மொழியை நேசிக்கின்றோம், அனைத்து மொழிகளையும் மதிக்கின்றோம்.
ஒன்றிய கல்வி அமைச்சர் தொடர்ந்து தமிழர் விரோத போக்கை கடைபிடித்து வருகிறார். அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும். அவர் கல்வித்துறை அமைச்சராக இருப்பதற்கு தகுதி இல்லாதவர். ஏற்கனவே நாடாளுமன்ற மக்களவையில் புரட்சியாளர் அம்பேத்கரை RSS Amit Shah இழிவுபடுத்தி பேசியிருந்தார். இன்றைக்கு அதை தொடர்ந்து RSS Dharmendra Pradhan நம்முடைய தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை இழிவுபடுத்துகிறார். இன்றைக்கு அது நாடாளுமன்ற மக்களவையா அல்லது BJP RSS கும்பல் கொட்டமடிக்கும் அல்லது மோடிக்கு ஜால்ரா தட்டும் மக்களவையா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இதை விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக RSS Dharmendra Pradhan பதவி விலக வேண்டும். மும்மொழிக் கொள்கையை திணிப்பதை மத்திய ஒன்றிய அரசு கைவிட வேண்டும். இல்லையென்றால் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் மாபெரும் போராட்டம் தொடர்ந்து நடத்தப்படும். தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்பதை விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர், தமிழர், தமிழ்நாடு, தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்திய தேசத்திற்கே இன்றைக்கு ஒரு எடுத்துக்காட்டக்கூடிய தலைவராக புரட்சியாளர் அம்பேத்கரின் வழித்தோன்றலாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவர், தியாக தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து தமிழை காப்பதற்கும், தமிழர்களை காப்பதற்கும், தமிழ் மண்ணை காப்பதற்கும், சனாதனத்தை வேரறுப்பதற்கும், ஜனநாயகத்தை வெல்வதற்கும் விடுதலை சிறுத்தைகள் என்றைக்கும் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.